മണ്ണാനും തിരുച്ചെന്തൂരൽ മണ്ണാവേ ഒരു മരമായാലും പഴമുതിർച്ചോളിൽ മരമാവേ മണ്ണാനാലും തൃച്ചെന്തൂരിൽ മണ്ണാവേ ഒരു മരമായാലും പഴമുതിർച്ചോള മരമാവേ കരു കല്ലാനും கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே நான் மண்ணானாலும் திருச்செந்தூரி மன்னாவே ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே வானாலும் சரவண பொய்கை பூவாவே பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே பொனிபூவானாலும் சரவண பொய்கை பூவாவே தமிழ் பேச்சானாலும் திருப்புகள் விளக்க பேச்சாவே தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவே நான் மன்னானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே ஒரு மரமானாலும் பழமுதிச்சோலை மரமாவே சொல்லானாலும் ஓமென்றொழிக்கும் சொல்லாவே பழச்சுவையானாலும் பஞ்சாமிருத சுவையாவே சொல்லாலும்ழிக்கும் சொல்லாவே பழச்சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவே அருள் உண்டானும் வீடும் பேரும் உண்டாவே அருளுண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவே தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவே മണ്ണാളും തിരുച്ചെന്തൂരീൽ മണ്ണാവി ഒരു മരമാാലും പഴമുതി മരമാവേ